Welcome back to Faizal's View. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான பிரச்சனைக்கான தீர்வை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அளவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நிறைய பேத்துக்கு குழந்தை இல்லாததுக்கான காரணம் வந்து ஒன் ஆஃப் the காரணம் ஆண்மை குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆண்மை குறைபாடுக்கான சொல்யூஷனை இயற்கையான முறையில் கொடுத்துட்டு இருக்கிறவர் தான் நம்ம ஐயா. ஐயா எப்படி இருக்கீங்க?
அட்டகாசமாக இருக்குது.
ஐயா வந்துட்டு நம்மளுக்கு இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு தேவையே கிடையாது. ஏன்னா மன்மத உருண்டை அப்படிங்கிற ஒரு உருண்டை கொடுத்து செம்மையாக ஃபேமஸ் ஆகியிருக்காரு. ஸோ ஐயா, இப்போ நாங்கள் அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடுங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் இயற்கை முறையில் வந்துட்டு ஒரு தீர்வை கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் இதனால சொல்யூஷன் தான் நீங்கள் யாராவது ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% மணி வாபஸ்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மருந்துடைய தன்மை எப்படி இருக்கும், யார் யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம், என்னென்ன பிரச்சனைக்கான தீர்வு இது கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு முழுசாக சொல்லிடுங்க.
நிச்சயமாக, கண்டிப்பாக. அதாவது ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய காரணங்களால் வருது. ஒன்று பார்த்திங்கன்னா அதாவது சரியான உணவு முறை, அதாவது சத்தான போஷாக்கான உணவு முறை இல்லாததுனால வருது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உணவு முறை மாற்றங்கள் நிறைய மாறி போச்சு, எல்லாமே ஃபாஸ்ட்டு ஃபுட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனை. இன்றைக்கி மனம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எல்லாமே வந்து இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில் பார்த்திங்க அப்படின்னா தனக்குன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஒதுக்க முடியாத அளவுக்கு வந்து அடுத்து என்ன செய்யும் அடுத்து என்ன செய்யும் அப்படின்னு ஒரு திங்கிங்லேயே ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை வந்து அதிகமாக ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறது. இது மாதிரி இருக்கும்போது மன அழுத்தங்கள் வரும்போது நிச்சயமாக ஆண்மை குறைவு வரும். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது, இதனால தான் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது உடல் ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா மூளை, ஈரல், இருதயம், கிட்னி இது மாதிரியான விஷயங்களும் வந்து ஒரு ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணும். அதில் ஏதாவது சத்து குறைபாடு இருந்தது அப்படின்னாலும் நிச்சயமாக ஆண்மை குறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் இதில் கொடுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் உண்ண மறந்த உணவுகள், அவ்வளோதான்.
சரி சரிங்க.
நான் புதுசாக எதுவும் தேடி கண்டுபிடிச்செல்லாம் கொண்டு வரல. உண்ண மறந்த உணவுகள் இதுதான். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்.
ஓ
அதாவது இந்த மன்மத உருண்டைக்காகவே ஒரு ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி 20 வருஷமாக இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்து இன்னமும் எனக்கு வந்து மக்கள் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, நான் சாட்டிஸ்ஃபையாக இருக்கிறேன், இத்தனை வருஷமாக இதெல்லாம் ஏன் எங்களுக்கு வெளி உலகத்துக்கு கொண்டு வரல கொடுக்கல அப்படின்றாங்க.
ம் ஓ
இருந்தாலும் எனக்கு திருப்தி இல்லை. இன்னும் இதை இன்னும் எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு இன்னும் அதில் வந்து புது புது விஷயங்கள் நான் அதை சேர்த்துறேன், சில விஷயங்கள் மூலிகைகளை தவிர்க்கிறேன்.
ஓகே ஓகே
இப்படி வந்து ரிசர்ச் இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன்.
சரி.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மன்மத உருண்டைன்றது பார்த்திங்கன்னா என்னால் தயார் பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது.
ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாயிட்டே இருக்கு.
டிமாண்ட் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சம்மர் வேறு வந்துருச்சு, அதுக்கு தேவையான மூலிகைகள் வந்து இப்போ பற்றாக்குறையாக இருக்குது. எப்படி இன்னும் ஒரு 3 மாதம் சமாளிக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல.
ஆமாம்.
ஆமாம், அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது.
ஓகே
இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, மிட்டாய் மாதிரி வாயில் வச்சு அடக்கிக்கணும்.
ஓகேங்க. ஓகே.
இதுதான் கான்செப்ட்டு. இது கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
ம் ம்
கரைய கரைய வந்து அதை உமிழ்நீரோட ஒன்றா நம்ம அந்த எச்சியில் விழுங்கணும்.
ஓகேங்க.
இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பிராய்லர் கறிக்கோழி சாப்பிடக்கூடாது, புளிப்பு சேர்த்தக்கூடாது.
ம்.
இது ரெண்டும் கம்பல்சரி கண்டிஷன்ஸு.
இந்த மருந்து எடுத்துக்கும் போது. சரி சரி.
ஆமாம், இந்த கரையை அந்த அரை மணி நேரம் காலையிலையும் சாயந்தரமும் கரைய கரைய அந்த உமிழ்நீரோட உள்ளே போகும்போது நான் உள்ளுக்குள்ளேயே சில மாற்றங்கள் நடக்குது.
ம். ஓகே.
எவ்வளவு அதிகபட்ச பாதிப்பு இருந்தாலும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே சரியாயிரும்.
ஓகே.
ஒரு நார்மல் பாதிப்புனா 15 நாள் தான். நான் கொடுக்குற மருந்தே 15 நாள் தான்.
ஓ, 15 நாளைக்கு தான் கொடுப்பீங்க.
15 நாள் தான் மருந்தே, அதுலேயே அவருக்கு சரியாயிரும்.
ஓகே. சரிங்க.
நாள்பட்ட பாதிப்பு அல்லது நாள்பட்ட வியாதிகளுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க, சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொல்லிடுவேன், நீ 3 மாதம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுவேன்.
சரி சரி.
அப்படி அந்த 3 மாதம் சாப்பிட்டு ரெக்கவர் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது இந்த 15 நாளில் வந்து என் கூட வந்து ஒரு ஆனந்த கூத்தாடி ஒரு மன மகிழ்ச்சியோட செல்ஃபி எடுத்துக்கிட்டு போனவங்களாம் நிறைய இருக்கிறாங்க.
ஒரு ரிசல்ட் நல்லா பாசிட்டிவாக இருந்தங்காட்டி.
ஆமாம், அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்டில் போயிட்டுருக்குது.
சரிங்க.
மேக்ஸிமம் இதை கொடுத்து யாருக்கும் ஃபெயிலியர் அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் வந்தது.
வந்ததே கிடையாது. இது வரைக்கும் எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க உங்ககிட்ட வாங்கி?
ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஏன்னா 20 வருஷத்தில் எவ்வளோ பேருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல.
1000க்கு மேலே தான் இருக்கும்.
ஆயிரக்கணக்கான பேருக்கு கொடுத்துருக்குறேன். கொடுத்த எல்லாருமே சக்ஸஸ்ஸு.
ஆ.
இதோட விளம்பரம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் தனிப்பட்ட முறையெல்லாம் எதுவும் பண்ணலை.
ம்.
ஒருத்தர் சாப்பிடுவார், மச்சான் நான் சாப்பிட்டேன்டா நல்லா இருக்கு, நீ அவர்கிட்ட வாங்கி சாப்பிடு, அல்லது என் தம்பிக்கு ஒருத்தனுக்கு தேவை, என் சித்தப்பாவுக்கு, இப்படி ஏதாவது ஒன்று ஒருத்தர்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து செக்ஸுவல் ப்ராப்ளம்ன்றது எல்லாருக்கும் இருக்குது. இன்றைக்கி உறவு முறையெல்லாம் யாருமே பார்க்குறது கிடையாது.
ம். ஆமாம்.
உனக்கு பாதிப்பு இருக்கா பாரு, அவர்கிட்ட போய் தரார், அல்லது ஐயா என் சொந்தக்கார ஒருத்தனுக்கு பாதிப்பு இருக்குது அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி போய் கொடுத்து இப்படித்தான் வந்து இது வந்து இன்றைக்கி ரொம்ப பிரபலமாக இருக்குது இந்த மன்மத உருண்டை அப்படின்றது.
ம். ம். மன்மத உருண்டை.
ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மன்மத உருண்டையை பற்றின ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்க. ஸோ இந்த ஆண்மை குறைபாடு அப்படிங்கிறது வந்துட்டு எதுனாலாம் வருது, எதுலாம் இந்த மருந்தை வந்து நம்ம சாப்பிட்றோம், அது இல்லாமல் இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது சொல்லுங்கள்.
ம் ம் நிச்சயமாக கண்டிப்பாக இதை நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ஒரு பையன் படுத்திருக்கிற ரூமுக்குள்ளேயே வந்துடுது.
ம்.
அவனுக்கு என்ன தேவையோ அத்தனையும் ஒரு ஃபோனுக்குள்ளே கிடச்சிருது.
ம்.
அப்போ சின்ன வயசுலேயே அவன் நிறைய விஷயங்களை வந்து அவன் பார்த்து பிஞ்சிலேயே பழுத்துட்டான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
ம்.
அது மாதிரி அவன் வந்து ஒரு சின்ன வயசுலேயே வந்து தவறான செய்கைகளை அவன் சக்தியை வீணடிக்கிறான். இது ஒன்று.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போதை பழக்க வழக்கங்கள், போதை வஸ்து இன்றைக்கி அதுவும் நிறையா வந்து பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க.
ம். ம். ஆமாம்.
சின்ன வயசு பசங்களே நிறையா பண்ணுறாங்க. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னதுன்னா வயதில் மூத்த பெண்களோட தொடர்பு வச்சுக்கிறது, அல்லது வந்து அதுவே முழு நேர தொழிலாக வச்சுக்கிறது.
ம். ம். ம்.
அதாவது அதில் வந்து நீந்தி கரையை கடக்கணும் அப்படின்னு 24 ஹவர் அல்லது வருஷம் 365 நாளும் அதிலே இருந்து தன்னுடைய உடலை தானே கெடுத்துக்கிறது.
ம்.
இது மாதிரியான காரணங்களால் தான் இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிறது வருது.
ம்.
அதுக்கு அடுத்தது அதிகமான வெப்பமான இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக வருது.
ம். நான் அதைத்தான் கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்கிறாங்க, ஐடியில் வந்து வேலை செய்கிறவங்க உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குமா உண்மையாலுமே?
ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறீங்க. நிச்சயமாக உண்மையான காரணம் அதுதான். ஏன்னா வந்து அந்த எலக்ட்ரானிக் வேவ்ஸ், அந்த கதிர் அலைகள் பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த பாதிப்பை உருவாக்குறதுக்கான காரணியாக இருக்குது.
ஓகே.
அதிகப்படியான வெப்பம். நான் அதிகமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கைடுலேயே என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல உங்கள் விதை பையை குளிர்ச்சி பண்ணுங்கள்.
ம்
தினமும் ஒரு நிமிஷம் ஒரு மக்கில் தண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட விதை அந்த குறி எல்லாம் நனையிற மாதிரி ஒரு நிமிஷம் அதை குளிர்ச்சி பண்ணுங்கள் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டே சொல்லுவேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை பையை குளிர்ச்சி பண்ணணும்.
ம்
அதனால் வந்து இந்த அதிகமாக வெப்பமான இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த கம்ப்ளைண்ட் வருது.
சரி சரி சரிங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ
இதை சாப்பிடும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஆணுக்கு வந்து விந்து உற்பத்தி அதிகம் பண்ணுது.
ஓகேங்க.
விந்து உற்பத்தி அதிகம் பண்ணுது. அடுத்தது நீர்த்து போன விந்துவை கட்டுது. இன்றைக்கி ஆண்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் விந்து இருக்குது.
ம்
அந்த விந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி திரண்டு இருக்கணும்.
ம்
அந்த வெண்ணெய் மாதிரி திரண்டு இருக்கிற விந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆணோட உடல் இயக்கத்தினாலையும் அந்த பெண்ணோட ஸ்பரிசத்தினாலையும் நெய்யாக உருகி வெளியில் வரணும்.
ம்
இன்றைக்கி ஆல்ரெடி எல்லாருக்கும் நெய்யாகவே இருக்குது, பக்கத்தில் போனதையுமே வந்துடுது.
ம்
அதனால் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உடல் சூட்டை குறைக்கிற மாதிரியான உணவு முறைகளை எடுத்துக்கணும்.
ம்
அதாவது மாதம் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம் ம்
இது மாதிரியான பழக்க வழக்கங்கள்லாம் வச்சுக்கணும்.
ஓகே.
அதிகம் எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது.
சரி.
மாமிசங்கள் முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. இது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு விந்து உற்பத்தி அதிகமாகும், நீர்த்து போன விந்து கட்டும்.
ஆ சரிங்க.
ரெண்டாவது வந்து உயிரணுக்களோட எண்ணிக்கை கூடும்.
ஓகே.
இந்த கான்செப்ட் எல்லாமே நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த குழந்தை பேருக்கான தகுதியை வந்து வெகு விரைவில் அவங்க அடைஞ்சிடுறாங்க.
அடைஞ்சிடறாங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த குழந்தை பேருக்கு மருந்து சாப்பிட்றவங்க தான் அதிகம் வராங்க.
ம்
அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்குது. அதற்கான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
இருக்குது உங்ககிட்ட.
ஆமாம், எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கைடன்ஸ் எப்படி சாப்பிட்றதுங்கிறது எல்லாமே சொல்லிட்டீங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறைய பேத்துக்கான கன்ஃபியூஷன் என்னன்னா, அங்கங்கே இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி மருந்து விற்கிறாங்க, ஆனால் அதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்கிறாங்க. ஐயா இது கோச்சிக்க கூடாது, நீங்கள் சொல்லுவீங்களா?
நிச்சயமாக சொல்லுவேன், இதெல்லாம் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நிலப்பனை, நீர்முள்ளி, பூமி சக்கரை, காம சக்கரை, அதிமதுரம், அக்ரஹாரம், கோஷ்டம், இது மாதிரி நிறைய மூலிகைகள் சேர்த்துறோம்.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு இந்த மலைப்பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய பச்சிலை மூலிகைகள் சில இருக்குது.
சரிங்க.
அதுதான் எங்களுக்கு வந்து நாங்கள் எப்போவுமே மூலிகைகள் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ரெடிமேடாக வாங்குறது கிடையாது.
ம்
அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சுகாதாரமான முறையில் தான் அதை பண்ணுறோம். மலைப்பகுதியில் விளையக்கூடிய மூலிகைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் முக்கியத்துவம் தரோம். சமதள பகுதியிலையோ வயல் வரப்புகள்லையோ நாங்கள் எந்த மூலிகையும் எடுக்கிறது கிடையாது.
சரிங்க.
மலைப்பகுதியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக இருக்கும், புரியுதுங்களா?
ஓகே, புரியுது.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எங்களோட சொந்த கைப்பக்குவத்தில் பண்ணுறோம், புரியுதுங்களா?
ம்
அப்போ வந்து அதில் அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் விரயமாகாமல் தடுக்கப்படுது.
ம் அதான் அதான்.
அதுதான் மெயின் கான்செப்ட்டு. நான் அதாவது வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே நான் வருஷக்கணக்கில் சாப்பிட்றேங்க ஐயா, ஆனால் ரிசல்ட் வரலன்றாங்க.
ம்
முக்கியமாக நாங்கள் ஆர்கானிக்கான முறையில் தான் வந்து எந்த ஒரு மூலிகையும் சேகரிக்கிறோம். நாங்களே சுயமாக அதோட சத்துக்கள் வீணாகாமல் பண்ணுறோம். அது இல்லாமல் எங்களுக்குன்னு ஒரு குரு மருந்துன்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு வைத்தியரும் ஒரு குரு மருந்துன்னு வச்சுருப்பார்.
ம்
அந்த குரு மருந்துங்கிறது நாங்கள் ஒரு முறையில் வச்சுருக்கிறோம்.
ஒரு கிலோவுக்கு இத்தனை கிராம் அப்படின்னு ஒரு குரு மருந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். அந்த மிக்ஸ் பண்ணின பிறகு தான் நாம் அதை வந்து தயார் பண்ணுறோம்.
ம்.
அதுதான் வந்து இந்த ரிசல்ட்டை இத்தனை வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கான ஒரு அடிப்படை காரணமே அந்த குரு மருந்து அப்படின்றது தான்.
ஓகே ஓகே.
ஆமாம்,
ஐயா, இப்போ இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு, நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அது எனக்கு கண் கூட கொஞ்சம் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், காமிக்கிறீங்களா?
நிச்சயமாக கண்டிப்பாக. இப்போ அதற்கான மூலிகையெல்லாம் நாம் வந்து பார்வைக்கு காட்ட போகிறோம். அது வந்து நாம் இப்போ ஒவ்வொன்றா நான் சொல்ல போகிறேன். நேயர்கள் நீங்கள் எல்லாமே அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போது நாம் பார்வைக்கு வச்சுருக்கிற மூலிகை பார்த்திங்க அப்படின்னா முருங்கை விதை, முருங்கை பிசின், தேத்தாங்கொட்டை, சுக்கு, பூனைக்காளி, அதிமதுரம், காமச்சக்கரை, ஆலவிதை, அரச விதை, நீர்முள்ளி, ஜாதிக்காய், அது கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த சோற்று கற்றாழையோட வேர் தண்டு. இதுதான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான மூலப்பொருள். இதை வந்து நம்ம கட் பண்ணி அடுப்பில் வாட்டணும். அடுப்பில் வாட்டி இடித்து பிழிஞ்சு சாறு எடுக்கணும். அந்த சாறு கூட தான் நாம் வந்து இந்த மன்மத உருண்டையை உருட்ட போகிறோம். நாம் மன்மத உருண்டையை பற்றி மட்டும்தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த ஆயில் ஒன்று இருக்குது, இது எதுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் சொல்லலை, இப்போ சொல்ல போகிறோம். இந்த ஆயில் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளர்ந்து போன ஆண்குறிக்கு ஊக்கமும் உறுதியும் தரக்கூடியது. அதாவது தவறான செய்கையினால் தோண்டு போன ஆண்குறிக்கு அல்லது ரத்த ஓட்ட குறைவுனால் சிறுத்து போன ஆண்குறிக்கு இதை வந்து தடவும் போது பார்த்திங்க அப்படின்னா உள்வாங்கிய ஆண்குறி வந்து மீண்டும் பழைய மாதிரி வெளியே தள்ளும். ஒரு மாதம் இந்த ஆயிலை ரெகுலராக தடவும் போது ஒரு ஆண்மகனின் ஆண்குறி பார்த்திங்கன்னா இரும்பை போல் கெட்டியாகும். அவ்வளோ ஸ்ட்ராங்கு கொடுக்கும் இந்த ஆயில். இந்த ஆயிலுக்கு பேர் மன்மத ஆயில். இது வந்து மன்மத உருண்டை. இரண்டும் சேர்த்து வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பானது. நிச்சயமாக இன்றைக்கி வந்து ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்குது. அதாவது இவருக்கு இருக்குது இவருக்கு இல்லை அப்படின்லாம் தனிச்சுலாம் யாரையும் பிரித்து பார்க்க முடியாது. அவ்வளோ நபர்களுக்கு வந்து, ஏன்னா அவ்வளோ பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இளவயது பசங்க தான் அதிகமாக என்கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நான் கல்யாணத்துக்கு தயாராகணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மன்மத உருண்டை தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்குது. அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இப்போ வந்து லைஃப்பை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இருந்தால் இதை ரெஃபர் பண்ணலாம். தேவை அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம்.